அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு எடுத்துக்காட்டு 7.13. ஒரு கூம்பின் இடைக்கண்ட சாய் உயரம் 5 சென்டிமீட்டர் ஆகும். அதன் இருபுற ஆரங்கள் 4 சென்டிமீட்டர் மற்றும் 1 சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தினுடைய வலைப்பரப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு கூம்பின் இடைக்கண்ட சாய் உயரம் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. சாய் உயரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர். அதனுடைய இருபுற ஆரங்கள் இப்போது நம்மளுக்கு மேற்புற ஆரம் அப்படிங்கிறப்போ 4 சென்டிமீட்டர்னும் நான் கீழ்ப்புற ஆரம் அப்படிங்கிறப்போ 1 சென்டிமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ தீர்வு, இடைக்கண்டத்தினுடைய வலைப்பரப்பு என்னன்னு கேட்குறாங்க. இடைக்கண்டத்தினுடைய வலைப்பரப்பு இப்போ ரெண்டு ஆரங்கள் இருக்குங்கிறதுனால அதை வித்தியாசப்படுத்துறதுக்காண்டி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஆர், ஸ்மால் ஆர் மற்றும் எல் என்பன முறையே இடைக்கண்டத்தின் என்னன்னு சொல்லிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்புற கமா கீழ்ப்புற, மேற்புற கமா கீழ்ப்புற ஆரம் மற்றும் சாயுயரம் என்க. கீழ்ப்புற ஆரம் மற்றும் சாயுயரம் என்க. இப்போ சாயுயரம் என்க அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன கேட்குறாங்கன்னா இடைக்கண்டத்தின் வலைப்பரப்பு. இடைக்கண்டத்தின் வலைப்பரப்பு ஈக்குவல் டு ஃபார்முலா என்னன்னா pi L into R plus R சதுர அலகுகள். Pi L into R plus R சதுர அலகுகள். இப்போ பையினுடைய மதிப்பு 22/7 இன்டு சாய் உயரம் எல் ஈக்குவல் டு எவ்வளோன்னு தெரியும், 5 இன்ட்டு கேபிட்டல் ஆரோட மதிப்பு 4 ப்ளஸ் ஸ்மால் ஆரோட மதிப்பு 1. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 இன்ட்டு 5 110 டிவைட் பை 7 இன்ட்டு 5 அப்படின்னு வரும். ஸோ இப்போ இதை மறுபடியும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 550 டிவைட் பை 7 அப்படிங்கிறது ஆன்சராக வரும். இப்போ இதை அடிக்கலாம். 550 ஏழால் அடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 7 49. இப்போ 55ல் ஒரு 49 போச்சுன்னா பேலன்ஸ் என்ன வரும், 6, இங்கே 0 அப்படின்னா இப்போ 8 7 56, 8 7 56, மிச்சம் எவ்வளவு 4. இப்போ இங்கே பாயிண்ட் வச்சு 0 சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 7 35, மிச்சம் 5. இப்போ இங்கே 0 சேர்த்தோம்னா 7 7 49. ஸோ இப்போ இதனுடைய மதிப்பு, இதை கேன்சல் பண்ணும்போது வரக்கூடிய மதிப்பு 78.57. இப்போ இதனுடைய வலைப்பரப்பு அப்படிங்கிறதுனால 78.57 நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா நம்ம இதை எப்படி எழுதலாம்னா சென்டிமீட்டர் ஸ்கொயர்.